இன்னைக்கு நல்ல விஷயம் சொல்றதுக்கு ஆள் இல்ல. ஒருவேளை நல்ல விஷயம் சொன்னா அதை கேட்கறதுக்கு ஆள் இல்ல. இங்க உட்கார்ந்துருக்காங்களே ஆத்தா மாரெல்லாம், அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சின்ன வயசுல, இப்ப இல்ல, நான் சொல்றது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால, ஆத்தா ஒரு புள்ளைய பெத்தெடுத்துட்டா நல்லா தெரிஞ்சுக்கணும். அம்மா ஒரு ஆம்பளை புள்ளைய பெத்தெடுத்துட்டா அந்த ஆம்பளை புள்ளை எப்படி கொஞ்சி விளையாடுவா தெரியுமா? என்ன பெத்த ராசா ஒரு வாய் சாப்பிடும்பா, என்ன பெத்த மகனே ஒரு வாய் சாப்பிடுறாம்பா. அப்ப அர்த்தம் என்ன? என்ன பெத்த ராசா என்ன பெத்த மகனேன்னு அம்மா சொல்றாளே, அந்த புள்ளையா அந்த அம்மாவை பெத்தேன் இல்ல. அற்புதமா விளக்கத்தை கொடுத்தா பாரு. அன்னைக்கு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சேர்ந்ததுனால நான் பிறந்தேன். பெரியவனாகி உங்க அப்பனுக்கு வாக்கப்பட்டு உங்க அப்பனுக்கு புத்தி விரிச்சு உன்னை 10 மாசம் வயிற்றுல நான் சுமந்து 10வது மாசம் நீ வெளியில வந்துட்டீன்னா பிரசவம் எனக்கு உயிர் கிடைச்சிரும். ஒருவேளை வரலன்னா நான் சவம் செத்து போயிருவேன். அன்னைக்கு எனக்கு உயிர் கொடுத்தது எங்க அப்பா. இன்னைக்கு நீ எந்த பிரச்சனை இல்லாம வெளியில வந்தா தாண்டா எனக்கு உயிர். அதனால தாண்டா எங்க அப்பனுக்கு சமமா உன்னை என்ன பெத்த ராசான்னு கொஞ்சம் ரகசியத்தை சொன்னவள் தாய். இந்த அம்மாவுக்காவது இந்த விஷயம் தெரியுதா? இதெல்லாம் டிவியில காமிக்கிறானா? காமிக்க மாட்டான். நல்ல விஷயத்தை அவன் காமிக்கவே மாட்டான். இதெல்லாம் இந்த மாதிரி இடத்துல மட்டும் இந்த நாடு கூட்டழகம், இந்த நாட்டுல என்ன விஷயம் நடக்குதோ அதை கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணுங்கிற காரணத்துக்காக இந்த நாடகம். அந்த பிள்ளைக்கு விளையாட்டு சொல்லி கொடுப்பா. இன்னைக்கு வேற மாதிரி போச்சு விளையாட்டெல்லாம். அம்மா என்ன பண்ணுவா தெரியுமா? கையை பிடிச்சி பருப்பு கடை பருப்பு கடைன்னு ஒரு விளையாட்டு, இதெல்லாம் விளையாண்டுருப்பீங்க எனக்கு தெரியும். பருப்பு கடை பருப்பு கடை விளையாண்டு அம்மா என்ன சொல்லுவா தெரியுமா? அற்புதமான விஷயத்த. கழுவி கழுவி அப்பாவுக்கு கூத்துனா, கழுவி கழுவி அம்மாவுக்கு கூத்து, கழுவி கழுவி நாய் கூத்து, கழுவி கழுவி பூனை கூத்துனா. இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? மகனே, இந்த உலகத்தை நீ பெரியவனாகி சம்பாரிச்சு அப்பாவுக்கு சோறு போடணும்டா, அம்மாவுக்கு சோறு போடணும்டா, வீட்டுல வளர்க்கிற நாய்க்கும் பூனைக்கும் நீ சோறு போடணும்டா அப்படின்னு அந்த விளையாட்டை சொல்லி கையை பிடிச்சி கிச்சு கிச்சு முட்டி அந்த குழந்தையை சிரிக்க வைப்பா. என்ன காரணம் தெரியுமா? நீ எங்களுக்கு எந்த நேரத்துல எல்லாத்தையும் செஞ்சாலும் கூட மகனே நீ சிரிச்ச முகத்தோட இருக்கிறோம்டா அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த விளையாட்டின் மூலமாக ரகசியத்தை சொன்னவள் அம்மா. எந்த அம்மா இன்னைக்கு விளையாட்டு சொல்லி கொடுக்குற? 6 மணிக்கு போட்டு ஒரு டிவி 10 மணி வரைக்கும். அதான் என்னுடைய தம்பி முத்துராசு ரொம்ப அற்புதமா சொன்னார். இப்படி எல்லாம் இன்னைக்கு நடக்குது, அவலமான நிலை. ஆனா நீங்க பாக்குற அதுல 2 விஷயத்தை மட்டும் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த 2 விஷயம் என்ன தெரியுமா? மாமியாவுக்கு சோத்துல எப்படி விஷம் வைக்கலாம், புருஷன் தலையில எப்படி கல்லை தூக்கி போடலாம், இதைத்தான் தான் காமிக்கிறேன்.